யாழ்ப்பாணம் உரும்பிராய் கிழக்கை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Bremen ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆனந்தராஜா நல்லையா அவர்கள் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்லையா ஜோசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான திரு திருமதி சுப்பிரமணியம் தம்பதிகளின் பாசமிகு வளர்ப்பு மகனும், கணேசமூர்த்தி லலிதாராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், உஷா அவர்களின் அன்பு கணவரும், ஆயிஷா, சஞ்சய், சந்துரு ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான தளையசிங்கம், சுரேந்திரன் மற்றும் யோகநாதன், பாலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், பவி அவர்களின் அன்பு மாமனாரும், லியன் அவர்களின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறியத் தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி உஷா நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஒன்பது ஆறு ஒன்று ஐந்து மூன்று எட்டு இரண்டு மூன்று, மருமகன் பாபி நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஒன்பது நான்கு இரண்டு மூன்று எட்டு எட்டு மூன்று ஏழு, மச்சான் பிரதீபன் நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு எட்டு சுழியம் ஒன்று இரண்டு நான்கு சுழியம் இரண்டு ஒன்பது.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.